உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது நாள் வரைக்கும் தங்கத்தை நம்ம எதுக்காக வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஒரு சிலர் அவங்களோட ப்ரெஸ்டீஜை காமிக்கிறதுக்காகவும், ஒரு சிலர் அவங்களோட எமர்ஜென்சி டைமில் யூஸ் பண்ணுறதுக்காகவும், இன்னும் சில பேர் அவங்களோட சேவிங்ஸாகவும் பார்த்தாங்க. ஆனால் தங்கத்தோட விலை இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை பார்க்கும்போது தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு டெட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இதை ஒரு வெல்த் கிரியேஷனுக்கான ஆப்ஷனாகவும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம இருபது பவுன் நகையை எப்படி சேர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இருபது பவுனா கேட்கும் போதே இது பாசிபிள் இல்லை அப்படின்னு தானே தோணுது. இந்த வீடியோவில் எப்படி சேமிச்சா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளாலையும் இருபது சவரன் நகையை சேர்க்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒரு பவுன் அப்படிங்கிறது எட்டு கிராம். அதே இருபது பவுன் அப்படின்னா நூற்றி அறுபது கிராம் வரும். அடுத்தது இந்த நூற்றி அறுபது கிராம் வாங்குறதுக்கு நமக்கு எவ்வளோ பணம் தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களை உங்களால் உடனுக்குடனே பார்க்க முடியும். Twenty two carat gold price ஒரு கிராமை இன்றைக்கி ரேட்டுக்கு லெவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். நூற்றி அறுபது கிராமுக்கு eighteen lakh twenty four thousand வரும். அதாவது இருபது பவுன் நம்ம எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு எயிட்டீன் பாயிண்ட் டூ லேக்ஸ் தேவைப்படும். பதினெட்டு லட்சமா? இதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு தோணுதா? ஆமாங்க, சரிதான். ஒரு நாள் ரெண்டு நாளில் நம்மளால் இதை பண்ண முடியாது. ஆனால் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி சரியான பிளானோடு நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களாலையும் இருபது பவுன் சேர்க்க முடியும். இப்போது இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த இருபது பவுனை சேர்க்கறதுக்கு நம்ம ஒரு அஞ்சு ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்த்தோம்னா நம்மளோட கோலை ஃபிக்ஸ் பண்ணுறது. நம்ம கோல் என்ன? இருபது பவுன் சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம கோல். ஆனால் இந்த இருபது பவுனை எத்தனை வருஷத்தில் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுக்காக இப்போ நம்ம ஒரு நாலு சினாரியோ பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு சினாரியோ என்னன்னு பார்த்தோன்னா, ரெண்டு வருஷத்தில் எப்படி நம்ம இருபது பவுன் சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு தேவையான அமௌண்ட்டு பதினெட்டு லட்சத்து இருபத்தி நாலாயிரம். அதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய டைம் பீரியட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ரெண்டு வருஷம். அப்போது மாதம் மாதம் நம்ம செவன்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் சேவ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். இந்த seventy six thousand monthly save பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. யாரெல்லாம் ஹை இன்கம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது சாத்தியமாக இருக்கும். செகண்ட் சினாரியோ மூணு வருஷத்தில் இருபது பவுன் சேர்க்கறது. இதுக்காக மாதம் மாதம் நம்ம fifty thousand six hundred save பண்ணணும். இது ஓரளவு மீடியம் இன்கம் வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் சினாரியோ என்னன்னு பார்த்தோன்னா, ஃபைவ் இயர்ஸில் இருபது பவுன் சேர்க்கறது. இதுக்கு நம்ம மாதம் மாதம் thirty thousand four hundred save பண்ணணும். ஃபோர்த்து சினாரியோ பத்து வருஷத்தில் இருபது பவுன் சேர்க்கறது. இதுக்கு மாதம் மாதம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நம்ம சேவ் பண்ணணும். இந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் மந்த்லி சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸால் முடியும். அதுவே இந்த தேர்ட்டி தௌசண்ட் மந்த்லி சேவ் பண்ணணும்னு சொன்னேன்ல, அது வந்து கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டோன்னா அதையும் நம்மளால் பண்ண முடியும். இப்போது இந்த இருபது பவுன் சேர்க்கறதுக்கு மாதம் மாதம் நம்ம எவ்வளோ சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததாக இந்த கோல்டை எந்தெந்த வழிகளில் நம்ம சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நகைக்கடைகளில் நகைச்சீட்டு போடலாம். அடுத்ததாக ஆன்லைன்லேயோ இல்லை நகைக்கடைகள்லையோ டிஜி கோல்டில் சேவ் பண்ணலாம். மூணாவதாக கோல்டு சேவிங்ஸ்க்காக பேங்க்கில் ஆர்டி போடலாம். இதனால நமக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, மாதம் மாதம் அஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம கோல்டுலேயே அந்த அமௌண்ட்டை வரவு வைக்கலாம். எப்பெல்லாம் தங்கத்தோட விலை குறைவாக இருக்கோ அந்த நாட்களில் போய் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்போ கூடுதலான கிராம் கிடைக்கும். அதோட மேக்கிங் சார்ஜஸும் குறைவாக தான் இருக்கும். நம்மள மாதிரியான மிடில் கிளாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து கோல்டு வாங்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த வழி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களோட கல்யாணத்துக்காக நம்ம நகை சேர்க்குறோம் அப்படின்னா அந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஏன்னா பிறந்ததுலேருந்து பார்க்கும்போது அவங்களோட கல்யாணத்துக்கான டைம் பீரியட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அப்போ நம்ம ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டை சேவ் பண்ணி கோல்டு வாங்கினாலே போதும். அப்படி இல்லாமல் நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷத்துலேயே கோல்டை நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னா அந்த டைமில் நம்ம சேர்க்க வேண்டிய அமௌண்ட்டும் அதிகமாக இருக்கும். அப்போது அது நமக்கு ஒரு பேர்டனாக கூட தெரியும். அப்படி இல்லாமல் குழந்த பிறந்ததுலேருந்தோ இல்லை ஒரு பதினஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷம் இருக்கும்போதோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் ஒரு ஒரு கிராம் இல்லை அரை கிராம் வாங்கினா கூட போதும். இருபது பவுன் சேர்க்கணும் இல்லை நூற்றி அறுபது கிராம் சேர்க்கணும் அப்படிங்கிறது கேட்கும்போதே நமக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியும். அதையே நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி கிராம்ஸில் பார்க்கலாம். ஒன் சிக்ஸ்டி கிராம்ஸு சிக்ஸ்டி மந்த்ஸுக்கு பார்த்தோன்னா எவ்ரி மந்த் நம்ம ஒரு டூ அண்ட் ஆஃப் கிராம்ஸ் வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும். அதுவே டென் இயர்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றரை கிராம் பெர் மந்த்துக்கு சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை கன்சிஸ்டண்ட்டாக ஒவ்வொரு மாதமும் நம்ம கரெக்டாக பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளாலையும் இருபது பவுன் அப்படிங்கிற டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். இல்லை இதெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு யோசிக்கிறவங்க நான் சொல்ல போகிற இந்த செலவுகளை நீங்கள் கட் பண்ணாலே மாதம் பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் உங்களாலையும் சேவ் பண்ண முடியும். இப்போ அதெல்லாம் என்னன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving tips, gold saving tips இந்த மாதிரியான நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸை குறைச்சாலே த்ரீ தௌசண்ட் நம்மளால் சேவ் பண்ண முடியும். அடுத்ததாக ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணுறதை குறைச்சோம் அப்படின்னா நம்மளால் ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் சேவ் பண்ணலாம்.
எவ்ரி மந்த் ஏதாவது ஆஃபர் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திங்ஸ் வாங்குவோம்ல, அதை குறைச்சோம் அப்படின்னா நம்மளால் நாலாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியும். அடுத்ததாக என்டர்டெயின்மெண்ட்க்குன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் நம்ம செலவு பண்ணுறதுல ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மளால் சேவ் பண்ண முடியும். கடைசியாக இந்த மொத்த அமௌண்ட்டையும் நம்ம கோல்டு வாங்குறதுக்காக சேவ் பண்ணுறோம் அப்படின்னா அஞ்சு வருஷத்துலேயே நம்மளால் இருபது பவுன் அப்படிங்கிற டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். அடுத்து கோல்டு வாங்குறதுக்கான மூணு ஸ்மார்ட்டான டிப்ஸை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தோன்னா, எப்பெல்லாம் கோல்டோட விலை குறையுதோ அந்த டைமில் போய் வாங்குறது. ஒரு மாதத்தில் அஞ்சு தடவைக்கு மேலே கோல்டோட ப்ரைஸ் வந்து குறையும். அது எப்போன்னு பார்த்து அந்த டைமில் போய் நம்ம வாங்கினோம் அப்படின்னா குறைவான அமௌண்ட்டில் அதிகமான கிராம்ஸை சேவ் பண்ண முடியும். அடுத்ததாக ஃபெஸ்டிவல் டைமில் போய் வாங்குறது. அட்சய திருதியை, தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி சமயத்தில் எல்லா கடைகளுமே அவங்களோட மேக்கிங் சார்ஜஸை ஜீரோ பர்சன்டேஜ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரையும் குறைச்சிருப்பாங்க. மூணாவதாக ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு இடிஎஃப்ல வாங்கிட்டு கடைசியில் அந்த பணத்தை ரிடீம் பண்ணி அதை தங்க நகைகளாக மாற்றிக்கலாம். இந்த மெத்தடில் வாங்கும்போது மேக்கிங் சார்ஜஸை குறைக்க முடியும். அடுத்ததாக நம்ம எப்பெல்லாம் போய் நகை வாங்க போகிறோமோ அப்பெல்லாம் ஒரு கடைக்கு ஒரு ரெண்டு மூணு கடையை விசாரித்து விலையை கம்பேர் பண்ணி அதுக்கப்புறம் தான் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் எந்த கடையில் மேக்கிங் சார்ஜஸ் குறைவாக இருக்கோ அந்த கடையில் வாங்குறதுக்கு பார்க்கணும். இன்னும் ஒரு சிலர் நினைக்கலாம், இந்த மாதிரி நம்ம மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வாங்குறதுக்குள்ளே தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கே, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நீங்கள் ஏலச்சீட்டு போட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு சீட்டுலேயே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா மொத்தமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு நகையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த சீட்டுக்கு மாதம் மாதம் நீங்கள் கட்டலாம். இந்த மாதிரி சீட்டு கட்டுறது ரொம்ப நம்பிக்கையான இடத்துல மட்டும் சேருங்க. அப்படி இல்லைன்னா மகளிர் சுய உதவி குழுவில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதில் லோன் எடுத்து அந்த பணத்தில் மொத்தமாக நகையை வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லோனை கட்டி முடிச்சிடலாம். இதுக்கான வட்டியும் குறைவாக தான் இருக்கும். இல்லைனா உங்கள் கையில் நகை இருக்குது அப்படின்னா அதை கொண்டு போய் பேங்க்கில் அடகு வச்சு அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் நகை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பேங்க்கில் இருக்கிற நகையை கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கட்டி நகையை திருப்பலாம். இந்த மூணு ஐடியாஸில் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் எக்காரணம் கொண்டும் கிரெடிட் கார்டில் லோன் எடுத்து அதில் கோல்டு வாங்காதீங்க. ஏன்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டு ரொம்பவே அதிகம். அதே மாதிரி குழந்தைங்களோட கல்யாணம் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே இருக்குது, அதுக்காக நான் நகை சேர்க்க போகிறேன் அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் தங்கத்தை நகையாகவே வாங்குறது தான் நல்லது. ஒரு பத்து வருஷம் இல்லை பதினஞ்சு வருஷம் இருக்குது அப்படின்னா அந்த சூழ்நிலையில் நீங்கள் தங்கத்தை கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கிறது தான் நல்லது. ஏன்னா தங்கத்தோட விலை எப்போ ஏறும் அப்படிங்கிறத யாருனாலையுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் சாலிடாக ஒரு பத்து வருஷம் இல்லை பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா தங்கத்தோட விலை ஏறும். அந்த சூழ்நிலையில் நம்ம கோல்டு காயினாக வாங்கி வச்சுட்டு அப்போதைக்கு நம்ம நகையாக மாற்றும் போது நம்ம வாங்கின விலையோட தங்கத்தோட விலை அதிகமாக இருக்கும். அப்போது நமக்கு அது லாபம்தான். ஆனால் இப்போ நம்ம கோல்டு காயினாக வாங்கிட்டு இல்லை ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் நம்ம மாற்ற போகிறோம் அப்படிங்கிறப்ப தங்கத்தோட விலை ஏறலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம காயினாக வாங்கி அதை ஜுவல்லாக மாற்றும் போது அது நமக்கு லாஸ் தான். அஞ்சு வருஷத்தில் இருபது பவுன் சேர்க்கணும் அப்படின்னா நம்ம மாதம் மாதம் ஒரு மூணு கிராம் அது சேர்க்கணும். அதே பத்து வருஷத்தில் நம்ம இருபது பவுன் சேர்க்க போகிறோம் அப்படின்னா மாதம் மாதம் ஒன்றரை கிராம் சேர்க்கணும். நீங்கள் என்ன காரணத்துக்காக எவ்வளோ நாளில் எவ்வளோ தங்கம் சேர்க்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இதை பார்க்குற மற்றவங்களுக்கும் இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ மூலமாக இந்த இருபது பவுன் சேர்க்குறது அப்படிங்கிறது அவ்வளோ ஒன்றும் கஷ்டமான விஷயம் இல்லை அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற இந்த வழிமுறைகள் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களாலையும் இருபது பவுன் ஈஸியாக சேமிக்க முடியும். அப்படி இல்லைனா உங்களோட மந்த்லி சேல்ரி எவ்வளவு, நீங்கள் எவ்வளோ நாளுக்குள்ளே இதை சேர்க்க பார்க்குறீங்க அப்படிங்கிற டீட்டெயில் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு பிளானை நான் க்ரியேட் பண்ணி தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஃபினான்சியல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. நம்ம நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.